இப்பொழுது நமக்கு கஷ்டம், வேதனை, பாடுகள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொன்னா நாம காத்திருக்க வேண்டிய காலத்துக்குள்ள இருக்கிறோம் என்று அர்த்தம். நோவா பேழைக்குள்ளாக இருநூற்றி ஐம்பது நாட்கள் உள்ளே இருந்தார். நாற்பது நாட்கள் மழை பெய்தது. ஊற்றுக்கண்கள் எல்லாம் திறவுண்டு ஜலப்பிரளயம் பெருகினது. கொஞ்சம் கொஞ்சமா பேழை அப்படியே நவுந்து மிதக்க ஆரம்பிச்சது. இருநூற்றி ஐம்பது நாட்கள் அளவும் அந்த பேழைக்குள்ளேயே இருந்தார். இன்னைக்கு நன்றாக யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருகிற போது ஏன் எதுக்குன்னு கேள்விகளை கேட்டு ஆண்டவரை நம்ம கஷ்டப்படுத்தி விடுகிறோமா? அல்லது தேவ சமூகத்தை மறந்து போயிடுறோமா? அல்லது தேவனோடு கூட இருக்கிறத விட்டுட்டு சமாதானத்தை தேடி, ஆறுதலை தேடி, தேறுதலை தேடி வேற எங்கேயாவது போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோமா? சிம்சோன் எவ்வளவு சொல்லியும் கேட்காம தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்திலேயே தொடர்ச்சியாக ஈடுபட்டதுனால விளைவு அவருடைய கண்கள் பறிக்கப்பட்டு மாவரைக்க வைக்கப்பட்டார். கடைசியா இந்த ஒரு விசை எனக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி மனம் திரும்பினார், ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு உதவி செய்தார். நாமும் தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடி போயிருந்தா, தேவனை விட்டு மறந்திருந்தா, அல்லது காத்திருக்க முடியாம, கீழ்ப்படிய முடியாம, பொறுமையா இருக்க முடியாம பல தவறுகளையும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் செய்து கொண்டிருந்தா ஒப்புரவாகுங்க, மனம் திரும்புங்க, கர்த்தருடைய சமூகத்துல மன்னிப்பு கேளுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையும் மன்னிப்பையும் கட்டளையிடுவார். நோவா காத்திருந்தார், கர்த்தர் அவருக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். அவர் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழை விட்டு புறப்படுங்கள். ஆண்டவர் நோவாவுக்கு புறப்படுங்கள் என்கிற ஒரு கட்டளை கொடுக்கிறார். அதற்கு முன்னதாக நடந்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஜன்னலை திறந்து, மேல் தட்டை திறந்து, பூமி காய்ந்திருக்கிறதையும் தண்ணி வற்றி போயிருக்கிறதையும் பார்த்து, அல்லது ஜன்னலை திறந்து காகத்தையும் புறாவையும் பறக்க விட்டு என்னென்ன வழிகளெல்லாம் நோவா செய்தார், அத்தனை காரியங்களையும் செய்த போதும் அவரால் வெளியே வர முடியல. காரணம், ஆண்டவர் அதை அடைத்து வைத்திருந்தார். அன்னாள் சொன்னாங்கல்ல, கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார். கர்ப்பத்தை கர்த்தர் அடைக்கிறார். சில நேரத்துல ஆசீர்வாதங்களை கர்த்தர் அடைக்கிறார். சில நேரங்களில் சமாதானத்தை அடைத்து வைக்கிறார். நாம் பொறுமையோடு காத்திருப்போம், தேவனையே நோக்கி பார்த்து கொண்டிருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை கொடுப்பார். வேதனையும் கஷ்டமும் சோதனைகளும் தேவ ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம தேவனோடு கூட இருக்கிற போது கர்த்தர் சொன்ன கட்டளையின்படியே அவர் வெளியே வந்தார். வெளியே வந்ததோடு மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பலி செலுத்தினார், பலிபீடம் கட்டினார். அதன் மூலமாக கர்த்தர் உடன்படிக்கை செய்து, இனிமேல் எந்த ஜனங்களை அழிப்பதில்லை, நான் பூமியை மனுஷ நிமித்தம் சபிப்பதில்லை என்று சொல்லி வாக்கு பண்ணினார்.